விக்கல்றா.
ஆதார் கார்டு இருக்கா?
குடிச்சு தரடா, விக்கல்றா.
ஆதார் கார்டு இருந்தா தான் தண்ணி குடிக்க முடியும். ஆதார் கார்டு இருக்கா?
பாசே அர்ஜென்டா வந்துச்சுங்க.
ஆதார் கார்டு இருக்கா? ஆதார் கார்டு இருக்கா? ஜோக்ஸ் அப்பார்ட், சத்துணவு சாப்பிடுற குழந்தைகளுக்கு ஆதார் கார்டு காமிச்சாதான் சோறு போடுவோம் அப்படின்னு சொன்னீங்களாமே.
சொன்னோம், என்ன தப்பு இருக்கு அதுல? ஒரு 4G sim card குடுக்குறாங்க, அன்லிமிட்டட் டவுன்லோடு, எவ்வளவு வீடியோ வேணா பாக்கலாம்னு ஊருக்கு முன்னாடி எந்திரிச்சு ஆதார் கார்டு எடுத்து எனக்கு ஒண்ணு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்க தெரியுது. கொடுங்க இதுக்கு ஆதார் கார்டை.
ஏங்க, அந்த பார்லிமெண்ட்ல 120 ரூபா சாப்பாடை 12 ரூபாய்க்கு சாப்பிடுறாங்களே எம்பிஸ், அவங்களும் மானியத்துல தான் சாப்பிடுறாங்க. அவங்கள்ட்ட ஆதார் கார்டு கேட்டீங்களா? ஆதார் கார்டு கொடுத்தாதான் சோறுன்னு சொன்னீங்களா?
அப்படி இல்ல,
ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
இப்போ ஒரு சில கவர்மெண்ட் ஸ்கூல்ல 50 குழந்தைங்க சாப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல்ல 45 குழந்தைங்க தான் சாப்பிடுறாங்க.
Is it?
5 குழந்தைங்களோட சாப்பாடு ஏமாற்றப்படுது. அதை தடுக்கணுன்றதுக்கு தான் இந்த ஆதார் கார்டு கேக்குறோம்.
ஓ, அதுதான் ரெஜிஸ்டர் இருக்கே, எத்தனை பேர் வந்தாங்க போனாங்கன்றது, அதை வச்சு கண்டுபிடிக்கலாம்.
அதுல மானிட்டர் பண்ண முடியலன்னு தான் நாங்க அப்படி கேக்குறோம்.
ஓ, இல்லைங்க, நாங்க என்ன நினைச்சோம், அந்த ரேஷன் பொருட்கள் எல்லாம் குடுக்கறத கட் பண்ணிட்டு ரேஷன் மானியமா கொடுத்துடலான்ற ஒரு பிளானிங் அந்த பக்கமா போயிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டோம். அதே மாதிரி சத்துணவையும் கட் பண்ணிட்டு அப்படியே அமௌண்ட்டை வந்து ஸ்டூடெண்ட் பாக்கெட்ல போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்றீங்களோன்னு பயந்துட்டோம். ஆதார் கார்டு இப்ப கேட்கறத பார்த்தா அடுத்த வருஷம் இது பிளானிங் வந்துருமோன்ற ஒரு பயம் தான்,
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அழகு தம்பி.
வேற ஒண்ணும் இல்ல.
அப்படி நீங்க போட்டீங்கன்னா ஒரு குழந்தையோட அக்கௌண்ட்ல ஒரு மாசத்துக்கு 24 ரூபாய் தான் போட போறீங்க.
ஒரு நாளைக்கு 80 பைசா தான் நீங்க செலவழிக்கிறீங்க.
இந்த 24 ரூபாய் எடுக்கிறதுக்கு அவங்க அப்பா ஏடிஎம் போனாருன்னா டிரான்சாக்சன் சார்ஜ் சொல்லிட்டு அந்த பையனோட 10 நாள் சாப்பாடு காசு போயிடும்.
போச்சு
அதுக்கப்புறம் ஏடிஎம் போறதுக்கு பைக் பெட்ரோல் போட்டாருன்னா மீதி 20 ரூபாயும் போயிடும்.
போச்சு.
அப்புறம் அந்த பையன் சாப்பிடறதுக்கு எங்க வீட்டுக்கு வருவானா? அட்ரஸ் தெரியாது அவனுக்கு. உங்க வீட்டுக்கு வருவானா? அலோவ் பண்ண மாட்டீங்க. அதையும் தாண்டி நம்ம ரெண்டு பேர் வீட்டுக்கு வந்தாலும் படிப்புன்றது இருக்காது. சோ அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு விஷயத்த பண்ணிடுவீங்களோ அப்படின்ற ஒரு பயம் தான் எங்களுக்கு.
இப்ப கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறவங்களாம் விட்டுட்டு படிக்கிறதுக்காக வர்ற பசங்களோட வயிற்றுல அடிக்காதீங்க யாரும் உங்களை சொல்லிடக்கூடாது. அதுக்காக தான் நாங்க இது பண்றோம்.
அந்த களங்கமோ அந்த கெட்ட பேரோ இந்த நல்ல உள்ளத்துக்கு வந்துடக்கூடாது, உங்களை யாரும் தப்பா பேசக்கூடாதுன்றதுக்காக போராடும் இரு இளைஞர்கள் நாங்கள். புதிய இந்தியா பிறக்கிறதே.